ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
அமெரிக்க டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பு கடுமையாக வீழ்ச்சி கண்டு வரும் நிலையில் டாலர் மதிப்பை வைத்து பொருளாதார நிலையை அளவிட முடியாது. டாலர் மதிப்பு உயர்வு பல பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்று முன்னாள் மத்திய நிதி அமைச்சர் ப. சிதம்பரம் கூறியுள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சிதம்பரம், டாலர் மதிப்பை வைத்து பொருளாதார நிலையை அளவிட முடியாது. டாலர் மதிப்பு உயர்வு பல பின்விளைவுகளை ஏற்படுத்தும். குறிப்பாக பலவீனமான ரூபாய் பொதுவாக உலக சந்தைகளில் இந்திய பொருட்களை மலிவானதாக மாற்றுவதன் மூலம் ஏற்றுமதியில் போட்டித்தன்மையை அதிகரிக்கிறது. ஆனால் இறக்குமதி பொருட்களின் விலை உயரும் அபாயம் உள்ளது. கருப்பொருட்களின் விலை அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்று தெரிவித்தார். மேலும் டாலர் மதிப்பு உயர்வால் பணவீக்கம் உயரும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது என்றும் வெளிநாடு செல்லும் மாணவர்களுக்கு செலவு அதிகரிக்கும் என்றும் முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் எச்சரித்துள்ளார். இந்நிலையில் ரூபாய் மதிப்பு கடுமையாக வீழ்ச்சி அடைந்தது குறித்து பேசியுள்ள ரிசர்வ் வங்கியின் முன்னாள் ஆளுநர் ரகுராம் ராஜன், உள்நாட்டு பொருளாதார காரணங்களை விட அமெரிக்க டாலரின் மதிப்பு வலுவடைந்ததே ரூபாய் மதிப்பின் கடுமையான வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம் என்று தெரிவித்துள்ளார். முன்னதாக சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடையவில்லை, அமெரிக்க டாலரின் மதிப்புதான் கூடி வருகிறது என நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொன்னபோது எதிர்க்கட்சிகள் கிண்டல் அடித்த நிலையில் தற்போது அதே விஷயத்தை சிறந்த பொருளாதார மனிதர்களில் ஒருவராக பார்க்கப்படும் ரகுராம் ராஜனும் கூறியுள்ளார்.